இதுதான் நடந்தது அங்கிள்.
அவ்வளோதானா?
ஆமாம் அங்கிள்.
இன்னும் வேற என்னெல்லாம் நடந்துச்சு? உனக்கு ட்ரக்ஸ் எங்க கிடைச்சது?
அது ஒரு ஃப்ரெண்ட் கொடுத்த அங்கிள்.
அதை நீ வேற யாருக்காவது கொடுத்தியா?
ஆமாம் அங்கிள்.
கன்சியூம் அண்ட் பெட்லிங் ரெண்டும் நடந்திருக்கு.
பெட்லிங் பண்ணல அங்கிள்.
ரொம்ப சீரியஸ் இஷ்யூ ஆகுது. Drugs consuming, peddling, forcing to take drugs, stock வேற இருக்கு. Finally rape and murder. Police கையில் மாட்டினா.
பட் அங்கிள், அவ ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் கொடுத்தேன்.
அது நீ சொல்ற ராகுல், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த பொண்ணு சைடுல இருந்து
இப்போ என்ன பண்றது?
சரி வாங்க.
நான் சொல்ற வரைக்கும் வெளியில வராத.
Sir room
lock பண்ணியிருக்கேன்.
சார், விஷயம் என்னன்னா NDPS act படி வெறும் கன்சியூம் பண்ணா ஃபைன் போடுவாங்க, இம்ப்ரிசன்மெண்ட் நடக்கும், இல்லை ரீஹாப் சென்டருக்கு அனுப்புவாங்க. ஃபைன் 1 லட்சத்துக்கு கம்மியாக இருக்காது. 10ல இருந்து 20 வருஷம் ஜெயில் தண்டனை உறுதி. இது பெட்லிங்கு மட்டும். பட் இங்க ரேப் அண்ட் மர்டரும் நடந்திருக்கு. அதுபடி பார்த்தா இங்க பனிஷ்மெண்ட் வேற மாதிரி இருக்கும். இப்போ CRP act படி பார்த்தோம்னா.
பிரபாகர், இதையே என்னால் இது வரைக்கும் ஜீர்ணிக்க முடியல, இதுல அது வேறயா? ஜஸ்ட் ஆஃப் கிரை. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ அழுது.
பட் டேட், நான்
Just shut up.
ராகுல்,
கிருபாகர், இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
ரொம்ப கஷ்டம் சார்.
ஓ கிருபாகர், நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. ராகுல் வீட்டுக்கு சேஃபா வரணும். இதுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல.
இதுக்கு காரணம் ராகுல் இல்லை.
சார்.
ஏய் உட்கார் உட்காரு.
ம் ம் உன் பேர் என்ன?
விஸ்வாஸ், விஸ்வான்னு கூப்பிடுவாங்க.
ம் விஸ்வா. இங்கே எத்தனை வருஷமா நீ வேலை பார்த்துட்டு இருக்க?
1.5 வருஷமா.
சம்பளம்?
7,500 ரூபா கொடுப்பாங்க. அது இது டிப்ஸு அப்படி இப்படின்னு எல்லாம் சேர்த்தா ஒரு 10,000 ரூபா கிடைக்கும் சார்.
ஒன்று தெரியுமா, அங்கே இருக்காரே பிஸ்னஸ் மேன், அவர் வீட்டு வேலைக்காரி காலையில் 8 மணிக்கு வந்துட்டு 10 மணிக்கு திரும்பி போயிடுவா.
ம். ம்.
ஜஸ்ட் 2 மணி நேரம் மட்டும்தான் வேலை பார்ப்பா. அவளுக்கு எவ்வளவு சேலரி தெரியுமா? 12,000 ரூபாய்.
அவ்வளோவா? நான் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கேன். டே அண்ட் நைட் வேலை பார்க்குறேன் சார்.
என்ன பண்றது விஸ்வா, தலைவிதி. ஏழைங்களா எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க. ஆனா ஏழையாவே சாகிறவனை முட்டாள்னு சொல்லுவாங்க.
நானும் நிறையா சம்பாதிக்கணும், வீடெல்லாம் கட்டணும், எங்கள் அக்காவுக்கு கல்யாணம்லாம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது சார். ஆனால் என்ன பண்ணுறது சார்?
உன் கல்யாணம்
பார்க்கலாம் சார். எல்லாம் நினச்ச மாதிரி நடந்தா கல்யாணம், பொண்டாட்டி, பசங்க எல்லாம்.
உன்னோட ஆசை நிறைவேறும். சொல்றத கேட்கணும், நான் சொல்ற மாதிரி பண்ணணும். இப்போ நான் சொல்றதை நீ கேட்டா உனக்கு வசதிகளோடு சேர்த்து உன் லைஃபும் செட்டில் ஆகிடும், உன் கனவெல்லாம் நனவாகும்.
எப்படி
நான் உனக்கு 50 லட்சம் கொடுக்குறேன்.
சார்?
ஹே விஸ்வா,
எப்படி?
அந்த பொண்ணை ரேப் அண்ட் மர்டர் பண்ணது நீ தான்னு ஒத்துக்கணும்.
என்னால் முடியாது. அப்புறம் நான் வாழ்க்கை பூரா ஜெயிலில் தான் கிடக்கணும். அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அக்கா என்னால் விடுங்க சார். நான்
விஸ்வா, நான் சொல்றதை கேட்டு நீ ஜெயிலுக்கு போனா அது கொலையில் தற்கொலை தான்னு சொல்லி வாதாடி உன்னை வெளியே கொண்டு வந்துடுவேன். இங்கே பாரு விஸ்வா, 1000 ரூபா கொடுத்தா குத்தி கொலை பண்ணுறதுக்கு நிறைய ஆள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு 50 லட்சம் ரூபாய் ஆஃபர் கொடுக்குறேன். யோசிச்சு பாரு.
வீட்டில் என்ன சொல்கிறது?
வெளியூரில் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நான் வர்றதுக்கு எப்படியும் கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்லிடு.
பேசணும், ஃபோன் நம்பர் கொடுன்னு கேட்டா?
ஹே, ஜெயிலுக்குள்ள காசை கொடுத்தா உன் பேர்ல ஜெயிலையே எழுதி வச்சிருவாங்க. அப்ப போனை கொடுக்க மாட்டாங்களே என்ன? நான் உன்னை கட்டாயப்படுத்தலப்பா, நீ இல்லைன்னா வேற ஒருத்தன்.
சார் சார் நான் வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஹலோ.
ஹலோ சொல்லுடா விஷ்வா, எப்படி இருக்க?
வாணி, நான் தான் விஷ்வா பேசுகிறேன். நான் நல்லா தான் இருக்கேன். நீ அப்புறம் அம்மா எப்படி இருக்கீங்க?
அம்மாவும் நல்லா இருக்காங்கடா.
அம்மாட்ட ஃபோனை கொடு.
இந்தாங்கம்மா.
விஸ்வா,
அது ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு மும்பையில். நான் வர்றதுக்கு ஒரு 5 வருஷம் ஆயிடுமா.
அப்போ நம்ம குடும்பம்?
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் எல்லாத்தையும் வாணிக்கிட்ட சொல்கிறேன். அப்புறம் அம்மா, அது வாணிக்கு யாரோ மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு சொன்னல, அவங்க கிட்ட பேசி பாரு.
சொல்லுப்பா. ம்,
சரின்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீ பத்திரம்.
ம் சரிம்மா. என்னை விடு, நீ நல்லா இருக்கல்ல?
நல்லா இருக்கேன்ப்பா.
ம் சரிம்மா, நான் அப்புறமா கால் பண்ணுறேன். என்ன?
ம் சரிப்பா. இவ்ளோ சின்ன வயசுலயே இவ்ளோ பெரிய பொறுப்பை ஏத்துக்கிட்டு இருக்கான். கடவுளே, நீதான் அவனுக்கு துணையா இருக்கணும்.
சரி சார், எனக்கு எல்லாம் ஓகே தான். ஆனால் பணம்?
ஆ வரும் விஸ்வா, don't worry, எல்லாம் கிளியர் பண்ணியிருக்கேன்.
போலீஸ் வந்தா
வருவாங்க, கேஸ் போடுவாங்க, போடட்டும். சார், சட்டங்கிறது ஒரு சல்லடை மாதிரி, சுத்தியும் செவரை கட்டியிருக்காங்க. கசீர அடித்தளத்தை கட்டலை.
கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க பிரபாகர்.
காமத்தை கட்டி வைக்க முடியாது, அழக முந்தானையால முடிஞ்சு வைக்க முடியாது. கந்தலான வாழ்க்கைய தங்க மாதிரி மாத்துறேன்னா யாருதான் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. உன் ஆண்மையோட கலெக்ஷனை எங்கெங்க தோணுதோ அங்கெல்லாம் போட.
சார்
உன் கனவு நனவாகணுமா வேண்டாமா?
சார் அது வந்து எப்படி சார்?
இன்ஸ்பெக்டர், நான் பிரபாகர் பேசுகிறேன்.
சொல்லுங்க பிரபாகர்.
இங்கே ஒரு கேஸ் மேட்டர், நீங்கள் கொஞ்சம் ஏலகிரி வரைக்கும் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆன் the வேல இருக்கேன், வந்துடுறேன்.
Okay, bye.
பிரபாகர், போலீஸ்க்கு எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
நாமளே இன்ஃபார்ம் பண்ணிட்டா அவங்க வந்து விஸ்வாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க.
ம்.
இல்லை அவங்களுக்கே இந்த விஷயம் தெரிஞ்சு இங்கே வந்தாங்கன்னா சந்தேகத்தில் ராகுலையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. Then what about your status?
Problem எதுவும் ஆகாதுல்ல?
<laughs> என்னை நம்புங்க சார். மேடம் வணக்கம்.
சொல்லுங்க பிரபாகர். யூஸ்வலி லாயரை மீட் பண்றது கோர்ட்ல தான்.
<laughs>
இல்லனா எங்க டியூட்டி டிஸ்டர்ப் பண்றதுக்கு ஸ்டேஷன்ல தான் பாப்போம். இன்னைக்கு என்ன ரெசார்ட்க்கு வர சொல்லிருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க மேடம்?
என்ன விஷயம் சொல்லுங்க பிரபாகர்.
ம். இவர் என்னோட கிளைண்ட்.
அவரு அவர் பையனா? ப்ராப்ளம் என்னன்னு சொல்லுங்க.
அவர் ஃபியான்சி மர்டர் நடந்திருக்கு.
ஓ, சர்ப்ரைசிங். டெட் ஸ்பாட்ல லாயர். மர்டர் நடந்தா ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது போலீஸ்க்கு. ஆனா உங்க கிளைண்ட் ரொம்ப புத்திசாலி. வாங்க பார்க்கலாம். விஷயம் எப்ப தெரிய வந்தது?
அரௌண்ட் 8:30க்கு அவன் டாடிக்கு கால் பண்ணான்.
உங்க டாடிக்கா?
இல்லை மேடம், ராகுல் அவனோட டாடிக்கு கால் பண்ணியிருந்தான். நாங்கள் இங்கே வரும்போது ஒரு 9:30 இருக்கும்.
அது வரைக்கும் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
வேற என்ன பண்ணுவாங்க மேடம்? எதுக்கு கொலை பண்ண, என்ன பகை இருக்குன்னு விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
ஓ, நீங்க இங்கேயே இருங்க,
Madam.
Rape and murder.
Exactly madam, நானும் அதையே தான் நினச்சேன். அதனால தான் லாக் பண்ணேன்.
என்னது டோரையா?
காமெடி பண்றீங்க மேடம். இவனை.
பிரபாகர் சார், இந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் அனுப்பிட்டு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. கோர்ட்டுக்கு தேவையான ஆதாரத்தை கலெக்ட் பண்ணணும்.
Yes madam.
அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பசங்களையும் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் என்கொயரி பண்ணணும்.
டேட்.
மேடம், விஸ்வாவையா?
ராகுலையும் தான்.
What?
எதுக்கு?
அது ப்ரொசீஜர். உங்க இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி உங்க பார்வையில குற்றவாளிய நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணி உங்க கிளைண்ட்டை சேவ் பண்ணிக்கோங்க.
மேடம், கோர்ட்டெல்லாம் எதுக்கு? இங்கேயே.
பிரபாகர் சார், ரொம்ப டிராமா பண்ணாதீங்க. கொலை பண்ணிருக்கிறது குற்றவாளியா இருக்கிற விஸ்வா இல்ல.
No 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 madam, Vishwa தான்.
<laughs> பிரபாகர் சார், நீங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு கை நாட்டு வச்சு எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தவ இல்லனா? Police, don't try to fool me.
இல்லை மேடம், அது எப்படி சொல்றீங்க?
உங்களுக்கு சாட்சியை புதுப்பிக்கிறதுக்கு தெரியும், எங்களுக்கு சாட்சியை தேடுறதுக்கு தெரியும். ரூம் அட்மாஸ்பியரை பார்க்கும்போது ட்ரிங்க்ஸோட ட்ரக்ஸும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, உடம்புல துணியே இல்ல. ரேப் பண்றவன் துணி மொத்தத்தையும் எடுத்திருப்பானா? அட்லீஸ்ட் ஸ்ட்ரகிளிங்காவது இருந்திருக்கணும்ல. அதோட அறிகுறி எதுவும் இல்லாதப்போ செக்ஸ்க்கு விருப்பப்பட்டு தான் நடந்திருக்கணும். அதுக்கு காரணம் அந்த பொண்ணு எடுத்துக்கிட்ட ட்ரக்.
லவர்ஸ் ரெண்டு பேரும் உள்ள இருக்கும்போது இவன் நுழைஞ்சிருக்கலாம்ல?
அவ உடம்பு மேல ஏற்பட்டிருக்க கீறல் அவ உயிரோட இருக்கும்போது நடந்ததில்ல. அதோட அவ செத்து ஆல்ரெடி 3 to 4 hours ஆயிருக்கு. செத்த உடம்புல என்னதான் கடிச்சு கீறினாலும் ரத்தம் வராது.
பெட்ல சதறி இருக்கிற ஸ்பெர்ம் கண்டென்ட் இன்னும் ஃப்ரெஷ். இது எல்லாத்தை விட முக்கியமா கில்ட் கண்ணுல தெரியுறது நீங்க காட்டின முகத்துல இல்ல, இன்னொருத்த ஃபேஸ்ல.
மேடம், நான் சொல்றதை கேளுங்க.
பரவாயில்ல, பேசுங்க.
ஹலோ, ஏங்க காலையில எந்திரிச்சு எங்கங்க சொல்லிக்காம போயிட்டீங்க?
ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் இருந்துச்சு, அதுக்காக வந்திருக்கேன்.
நான் டிஃபன் சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கேன். ராகுல் கூட இன்னும் வரல.
அவன் என் கூட தான் இருக்கான்.
உங்க கூட வா? ஏன்?
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ப்ராப்ளம். பிரபா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ராகுல் கிட்ட போன் கொடுங்க.
இரு ஒரு நிமிஷம். ராகுல்.
அம்மா.
ராகுல் எங்க இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, நேற்று ராத்திரி நானும் பிரீத்தியும் ஒரு ரெசார்ட்டுக்கு வந்திருந்தோம்.
நல்லா தானே இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், ஆனால் பிரீத்தி.
ஏய்,
என்னாச்சுடா? ராகுல், பிரீத்திக்கு என்னாச்சு? ஹலோ ஹலோ,
அதான் பேசிட்டேல்ல, வீட்டுக்கு வந்து நான் எல்லா டீட்டெயிலையும் சொல்றேன். நீ இப்போ போனை வை.
என்னாச்சுன்னு சொல்லுங்க. நீங்க ஏன் அங்க இருக்கீங்க?
இப்படிப்பட்ட பையனை நீ பெத்ததுக்கு.